Nila TV viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்துட்டீங்கன்னா பெருந்துறையில சென்னிமலை ரோட்ல செந்தூர் மஹாலுக்கு ஆப்போசிட்ல வந்திருக்கோம். ஸோ எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம்னு பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட பெருந்துறையில ஃபர்ஸ்ட் டைமா ரொம்பவே பிரம்மாண்டமா DJ amusement presents robotic animal exhibition தான் வந்து வச்சிருக்காங்க. நமக்காக இங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. இப்போ நீங்க என் பின்னாடி பார்த்துட்டீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பெரிய கொரில்லா இருக்குன்னு பாருங்க. ஸோ கொரில்லா மட்டும் இல்லை, நிறைய டைனோசர்ஸ் எல்லாம் உள்ள இருக்கு. எனக்கே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாகவும் ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்கு. இங்க நிறைய பீப்புள் வந்து ரொம்பவே ஹாப்பியா இந்த எக்ஸிபிஷன் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம உள்ள நிறைய ஃபுட் கோர்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம அம்யூஸ்மெண்ட்ஸ் ரைட்ஸும் நிறைய அவைலபிளா இருக்கு. ஸோ வாங்க உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்மளோட ரோபோட்டிக் அனிமல் எக்ஸிபிஷனுக்கு அடுத்ததா வந்து ஒரு பெரிய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ வாங்க அவங்க கிட்ட பேசலாம். ஹாய்.
ஹாய்.
எல்லாரும் வந்து உங்க பேர் அப்படியே வரிசையா சொல்லிருங்க.
அக்ஷயா,
ஷோபிகா, சுமதி.
யுவஸ்ரீ.
சமிர்தா.
ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா?
அங்க போடுறேன்.
ஓகே, வந்து இன்னைக்கு வந்து ரோபோட்டிக் அனிமல் எக்ஸிபிஷனுக்கு எல்லாருமே ஃபேமிலியா வந்திருக்கீங்க. எவ்வளவு ஜாலியா இருக்கு ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
ஜாலியா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
ரொம்ப ஜாலியா இருக்கும். எதிர்பார்க்கல இந்த இது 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 எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸோ பெருந்துறையிலே ஃபர்ஸ்ட் டைமா இது வந்து எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
இதை கண்டக்ட் பண்ணது ரொம்ப எங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்பவே இது உண்மையாலுமே இது இருக்கிற மாதிரியே, விலங்குகள் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது.
ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு. ஸோ உள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டீங்களா இல்ல இனிமேல் தான் உள்ள போகணுமா?
இல்லை, இப்போதான் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறோம். என்ட்ரன்ஸ்லேயே உங்களை பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
Okay, thank you so much. So பின்னாடி வந்து பெரிய வந்து கொரில்லா வந்து நிக்குது, அதை பத்தி சொல்லுங்க. எப்படி இருக்கு? பார்க்கவே பயமா இருக்கா இல்ல ஜாலியா இருக்கா?
அது பார்க்கவே அழகா இருக்கு.
அழகா இருக்கா?
வர மாதிரி இருக்கு.
நான் டெய்லியும் இந்த வழியில தான் போவேன். தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கும் பக்கத்தால வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப இருக்கு. பட் பயமாவும் இருக்கு.
பயமாவும் இருக்கு, த்ரில்லிங்காவும் இருக்கு, ஜாலியாவும் இருக்கு இல்லையா? சரி, உள்ள இதுக்கு மேல இன்னும் நிறைய கரடி, சிங்கம் இதெல்லாம் நிறைய இருக்கு. உள்ள போய் எல்லாமே நிறைய ஜாலியா சுத்தி பாருங்க. ஓகேவா? Thank you so much. DJ amusement presents robotic animal எக்ஸிபிஷன்ல first நம்ம கூட யார் இருக்காங்க?
எதுக்காக வந்திருக்காங்க, எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்காங்க அப்படின்றத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய், எல்லாரும் உங்க பேர் அப்படியே சொல்லுங்க.
பிரியா.
செந்தில்.
பாப்பா பேரு? சென்னிமலையில இருந்து வரீங்க. வெளியே இருந்து பார்க்கும்போதே அவ்வளோ பெரிய கொரில்லாலாம் வச்சிருக்காங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப செம்மையா இருக்கு இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். பொண்ணு ரொம்ப ஆர்வமாக இருக்கா உள்ளே போகலான்னு. உள்ளே போய் நிறையா கேம்ஸ் விளையாடலான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் நாங்கள்.
ஓகே, நீங்க ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கீங்களா? எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கா? ஜாலியா இருக்கா? ஓகே, டைனோசர்ல பாத்தீங்களா?
டைனோசர்.
காதே அடைக்கிற அளவுக்கு சவுண்ட் விடுதா டைனோசர்? ஓகே, உள்ள வந்து நிறைய ரைட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்து ஜாலியா செலிப்ரேட் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you so much. So நம்ம ஆல்ரெடி வெளியே வந்து பெரிய கொரில்லாவை தான் பார்த்தோம். இங்கே உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ரியலிஸ்டிக்காக ஒட்டகச்சிவிங்கி இருக்கு. அந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா யானை இருக்கு. எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. அதே சமயத்தில் த்ரில்லிங்காகவும் இருக்கு. இதை பார்க்கறதுக்கு இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட போய் ரிவ்யூ கேட்கலாம். ஹாய், வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
யோகேஷ்.
உங்க பேரு?
சுகன்யா.
குட்டி பாப்பா பேரு?
உங்கள் பேர் சொல்லுங்கள். ஆ, ஆதிரா.
ஆதிரா. ஓகே, சொல்லுங்க ஆதிரா, எவ்வளோ ஜாலியா இருக்கீங்க, இவ்வளோ அனிமல்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு?
எந்த அனிமல் பிடிச்சிருந்தது பேபி?
எந்த அனிமல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பார்க்க? எலிஃபென்ட் பிடிச்சதா? எலிஃபென்ட் தான் பிடிச்சது. ஓகே, சூப்பர். எலிஃபென்ட் தானே பிடிச்சது. ஓகே, நீங்க சொல்லுங்க சார். இங்க வந்து பெருந்துறையிலே முதன் முறையா இவ்வளோ பிரம்மாண்டமா எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்குமே பார்க்கறதுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும் இல்லையா? இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குது. இதே மாதிரி எல்லா ஏரியாலையும் போட்டாங்கன்னா குட்டீஸ் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. சாட்டர்டே சண்டேனா ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ண போகிறதுக்கு நல்ல ஸ்பாட்.
ஓகே, உள்ள வந்து இன்னும் நிறைய ரைட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாத்தீங்களா?
எல்லாமே போனோம்,
எல்லாமே போனீங்க, அதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
நல்லா இருந்தது.
ஓகே, மரண கிணறு வந்து ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அது பாத்தீங்களா? மரண கிணறு,
மரண கிணறு போலிங் பாப்பா இருக்கனால நாங்கள் பிரேக் டான்ஸு, பெரிய ராட்டனம், அப்புறம் குட்டீஸ் கேம் எல்லாமே என்ஜாய் பண்ணோம்.
குட்டீஸ் கேம் எல்லாமே விளையாடுனீங்க. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வந்து இல்லை, உங்களுக்கு எது ஜென்ரலா பிடிச்சிருந்தது நீங்க பார்த்ததுலேன்னு சொல்லுங்க.
எனக்கு அனிமல்ஸோட கிரியேட்டிவிட்டி தான் பிடிச்சிருந்துச்சு.
ஸோ ரியலிஸ்டிக்காக இருக்கு இல்லையா? ஸோ ஆக்ஷன் பண்ற மாதிரியான இதுவும் இருக்கனால உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகே, நெக்ஸ்ட் இன்னும் செப்டம்பர் 8 வரைக்கும் நம்மளோட எக்ஸிபிஷன் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீக்கும் நீங்கள் வருவீங்களா இல்லையான்னு சொல்லுங்க. ஸோ வர்ற அளவுக்கு வர்த்தா?
வருவோம், வர்த்து தாங்க.
Okay, thank you so much. So இந்த அனிமல் ரோபோட்டிக் எக்ஸிபிஷனில் பார்த்துட்டிங்கன்னா உள்ளே வர வர ஃபுல்லாகவே வந்து ஃபாரஸ்ட் தீமில் அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபாரஸ்ட் மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட்ல என்னென்ன அனிமல் இருக்குமோ, எதெல்லாம் பார்த்து நம்ம ரொம்ப பயப்படுவோம், த்ரில் ஆகுமோ, அந்த அனிமல்ஸை வந்து ரியலிஸ்டிக்காக வச்சிருக்காங்க. நீங்க பின்னாடி பார்த்துட்டீங்கன்னாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அனிமல்ஸோட சவுண்டும் ரியலிஸ்டிக்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனிமல்ஸோட சவுண்டும் சேர்த்து அவங்க வச்சிருக்காங்க. உள்ள நுழையும் போதே உண்மையாவே ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள நுழையிற ஃபீல் தான் எனக்கு இருக்கு. ஸோ நான் வந்து ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கேன். வாங்க உள்ள போய் இன்னும் வேற என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாருமே சேலம்னு சொல்றீங்க இல்லையா? இன்னைக்கு குறிப்பா இந்த எக்ஸிபிஷன் பார்க்கறதுக்காகவே ஃபேமிலியோட வந்தீங்களா?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து லோக்கல் பெருந்துறை தான். எங்கள் தங்கச்சிங்க தான் ரெண்டு பேரும் சேலத்துலேருந்து வந்திருக்காங்க.
ஓகே, நீங்க வந்து டைம்னு பார்த்து கரெக்டா இங்க வந்து எக்ஸிபிஷன்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நீங்க உள்ள வரும்போதே தெரிஞ்சிருக்கும் இது வந்து எவ்வளோ பிரம்மாண்டமா இது வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு. உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு?
ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
நீங்க சொல்லுங்க.
கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. எங்களுக்குமே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கு.
வெறும் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லி முடிக்க கூடாது. ஒவ்வொரு அனிமலுமே வந்து சவுண்டோட வச்சிருக்காங்க இல்லையா? சோ அது வந்து எப்படி ஃபீல் ஆகுது உங்களுக்கு?
ரொம்ப ரியலிஸ்டிக்காக வச்சுருக்காங்க. ரொம்ப செட்டிங்ஸ் பூராவே நல்லா வச்சுருக்காங்க.
ஓகே, பின்னாடி வந்து அப்படியே அவதார் தீம்ல வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த தீம்லயே வந்து எது ரொம்ப பிடிச்சிருக்கு?
கேரளத்து கல்யாணம் அந்த யானையோடது, அது நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஓகே, கேரளா எலிஃபென்ட்டோட அந்த தீம்ல வச்சிருக்கிறது
அதை நம்ம போய் பார்க்கறதுக்கு, அங்கே போய் பார்க்கறதுக்கு வழி இல்லைனாலும் இப்போ நம்ம கண் முன்னாடி இருக்குது, நல்லா இருக்கு.
உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது?
எனக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நாங்கள் பெருந்துறை தான், சூப்பராக இருக்குது.
ஓகே, நீங்களும் கிட்ஸ் மாதிரியே வந்து கிட்ஸ் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நிறைய பேருக்கு வந்து ஆசை இருக்குங்க, நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் போய் அங்கெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த த்ரில்லிங்கான ஃபீலை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆசை கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் கண்டிப்பாக நம்மளோட DJ amusement presents robotic animal எக்ஸிபிஷனுக்கு வரலாம். ஸோ உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் உள்ளே வரும்போதே எனக்கே வந்துட்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வர மாதிரி ஒரு ரியலிஸ்டிக் ஃபீல் தான் இருந்துச்சு. என் பின்னாடி இப்போ நீங்கள் பார்த்துட்டிங்கனாவே தெரியும், பின்னாடி அவ்வளோ பெரிய அனகோண்டா பாம்பு வந்து பயமுறுத்துற மாதிரியே இருக்குது. ஸோ சவுண்ட் எஃபெக்டோட வேற வச்சிருக்காங்களா, அதனால ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ உங்கள் ஃபேமிலியோட கண்டிப்பாக நம்மளோட அனிமல் எக்ஸிபிஷனுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஈவினிங்கை வந்து என்ஜாய் பண்ணுங்க. நம்மளோட ரோபோட்டிக் அனிமல் எக்ஸிபிஷன் பார்த்துட்டிங்கன்னா செப்டம்பர் 8 வரைக்குமே அவைலபிளாக இருக்கும். ஈவினிங் 4:30லேருந்து நைட் 9:30 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ 5 ஹார்ஸ் உங்களோட ஃபேமிலியோட நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஓகே, பெருந்துறையிலே முதல் முறையாக இவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து அனிமல்ஸ் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, ரோபோட்டிக் அனிமல் எக்ஸிபிஷன். ஸோ பார்க்கறதுக்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குங்க, நேச்சுரலாக இருக்குது பார்க்குறக்கு. நிறைய குழந்தைங்களாம் பயந்து அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்குறக்கு நல்லா இருக்குது, நேச்சுரலாக இருக்குது.
இந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க இல்லையா?
Yes yes.
நீங்க சொல்லுங்க.
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
அடுத்ததாக நம்மளோட எக்ஸிபிஷனில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம எந்த செக்ஷனுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கேர்ள்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ கேர்ள்ஸுக்கு தேவையான கிளிப்ஸ்லேருந்து சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய பெரிய விஷயங்கள், வீட்டு உபயோகத்திற்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுவும் அந்த பொருட்கள் எல்லாமே ரொம்பவே கம்மியான விலையில வந்து இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே வரவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபாரஸ்ட் தீமில் என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது அதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மனசை வந்து கூல் பண்ணுறதுக்காக இங்கே வந்து நிறைய ஷாப்பிங்கும் பண்ணிட்டு போகலாம்.
வேற லெவல், செம த்ரில்லிங்கா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சுங்க.
மிகவும் அற்புதம்.
இங்கே வந்து பனக்கரிப்பட்டி தான் இருக்குது. பனக்கரிப்பட்டி இருக்குது, அதோட கல்கண்டு இருக்குது, பனங்கல்கண்டு, பிளைன் கருப்பட்டி இருக்குது. இது வந்து கேரளா ப்ராடக்ட். கேரளா வந்து பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட், அங்கேருந்து தயார் பண்ணி இங்கே வருது.
இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள்.
சார் இது வந்து நேச்சுரலாக பண்ணுது. இது வந்து அந்த சாப்பிட்டேன்னா தொண்டை வலி, சும்மா கஃபக்கட்டி, கேஸ் ட்ரபிள், சளி, அதுக்கெல்லாம் பெஸ்ட்டு. ஹெல்த்தியாக இருப்பேன். பாடி வந்து எப்பவும் ஹெல்த்தியாக இருப்பேன். எதுவும் மிக்சிங் கிடையாது, இதெல்லாம் பியூர். ஓகே.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த ஷாப் ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு தெரியும், full and full handbag collections மட்டுமே வச்சுருக்காங்க. மினி சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் நம்மளுக்கு என்ன பர்பஸ்க்கு என்ன மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் வேணுமோ எல்லா கலெக்ஷன்ஸுக்குமே வச்சுருக்காங்க. கலர்ஸ் வெரைட்டிஸுமே எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ வந்து ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளோட எக்ஸிபிஷன் வந்தீங்கன்னா கேர்ள்ஸ் எல்லாருமே இந்த ஷாப் விசிட் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஓகே, சொல்லுங்கள், நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க? யாருக்கு, கிட்ஸுக்கா இல்லை யாருக்கெல்லாம் கலெக்ஷன்ஸ் இருக்குது?
நம்ம ஷாப்பில் மெயினாக லேடிஸ் கிட்ஸுக்கு தான் கலெக்ஷன் வச்சுருக்கு. இது பெங்களூர், பாம்பே அந்த மாதிரி இடத்துல வர பொருளுங்க. நல்லா மாடல்ஸ் இருக்கும். 200 250 தான், அதுக்கு மேலே எதுவுமே வராது. அதான் ரைட்டு. அதுக்கு கீழே தான் எல்லா ரைட்டும் வரும். கிட்ஸுக்கு 100 150 வருவோம்.
ஹாய், வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பிரியதர்ஷினி.
உதய்.
ஓகே, தம்பி பேர்?
என் பேர் என்ன சாமி சொல்லிடு.
உன் பேர் சொல்லிடு.
அகரன்.
அகரன் சொல்லு.
அகரன்
ஓகே அகரன், எங்கேருந்து வரீங்க?
மேம், ஈரோட்லேருந்து தான் வரோம்.
ஓகே, இன்னைக்கு வந்து பெருந்துறையில் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இன்னைக்கு எக்ஸிபிஷன் வந்து போட்டிருக்காங்க இல்லையா, எப்படி இருக்கு இந்த ஃபீல்?
நல்லா இருக்கு ma'am. As soon as we entered, அங்கே வந்துட்டு ஒரு ஜூ அட்மாஸ்பியர் வந்துட்டு பார்த்தோம். குழந்தைங்களெல்லாம் ஒரிஜினலாக அனிமல்ஸை கொண்டு போய் கூட்டிகிட்டு போனால் பக்கத்தில் போகிறதுக்கு எவ்வளோ பயப்படுவோம். பட் இவன் ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்த்தான். அவன் படிக்கிற எல்லா அனிமல்ஸுமே வந்துட்டு அவனே சொன்னான். அது குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரதுக்கு ரொம்ப பெஸ்ட் பிளேஸாக இருந்துச்சு. பெஸ்ட் ஆப்ஷன் இது எங்களுக்கு ரொம்ப.
ரொம்ப நல்லா இருக்குது. காஸ்ட் வைஸும் சரி, வீக்கெண்டில் நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம்.
சரி, அடுத்ததான் இன்னொரு ஃபன்னான கொஸ்டின். உங்களுக்கு இப்போதான் வந்து கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஃபர்ஸ்ட் யார் யாருக்கு இப்போதான் அல்வா வேற வாங்குனீங்க, யாரு ஃபர்ஸ்ட் யாருக்கு அல்வா கொடுத்தாங்க உங்க ரெண்டு பேர்ல?
இது உலகறிந்த விஷயமா, உங்களுக்கே தெரியும்.
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே.
அதை நான் எப்படி சொல்றது, நான் தானே ஃபர்ஸ்ட் கொடுத்தேன், அதை நானே சொல்ல முடியுமா அப்படிங்கிறீங்க. Okay, thank you so much. இன்னும் நிறையா அம்யூஸ்மெண்ட் ரைட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
வேற லெவல் சிஸ்டர். செமங்க, செம ஒர்த்து. வேற லெவலுங்க, மரண மாசு, மரண மாசு.
நம்மளோட DJ amusement presents robotic animals exhibition பார்த்துட்டிங்கன்னா செப்டம்பர் 8 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஈவினிங் 4:30லேருந்து நைட் 9:30 வரைக்கும் உங்களுக்கு 5 ஹவர்ஸ் ஃபுல்லாக ஃபன் ஃபில்டான என்டர்டைன்மெண்ட் காத்துட்டு இருக்கு. ஸோ ஃபேமிலியோட கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்க. கேம் செக்ஷன் கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கக்கூடிய கேம் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ என் பின்னாடி பார்த்துட்டிங்கனாவே தெரியும் செல்ஃபி பாயிண்ட் இருக்குது. ஸோ உள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே செல்ஃபி எடுத்துக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டிங்கன்னா ட்ரெயின் கேம்ஸ் எல்லாம் இருக்குது. சில்ட்ரனை நீங்கள் உட்கார வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ கிட்ஸுமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்லைடிங் கேம்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா ஃபேமிலிக்கான கேம்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக நிறைய கேம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கேமுமே எப்படி இருக்கும், அந்த கேமை நம்ம எப்படி விளையாடுறது அப்படின்றது கிட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களோட பேரண்ட்ஸுக்குமே வந்து ரொம்ப வந்து ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது அவங்களோட பிரெயினை வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ வாங்க உள்ள போய் என்னென்ன கேம்ஸ் எல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இருக்கும். இப்போ என் பின்னாடி பார்த்துட்டிங்கனாவே தெரியும் சில்ட்ரன்ஸ் எல்லாம் அவங்க பேரண்ட்ஸ் கூட எவ்வளோ ஜாலியாக ரைடு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ஓவரால் ரைட் சொல்கிறீங்களா? ஓவரால் நல்லா இருந்துச்சு. அந்த ஜூஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. குட்டீஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு? உங்கள் கிட்ஸை வந்து பக்கத்துலேயே உட்கார வச்சுட்டு சேஃபாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்தீங்க. சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள்.
கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் ரைட்ஸும் வந்து நிறையா டைம் வந்து இது பண்ணாங்க. யூஸ்வலாக இவ்வளோ பண்ண மாட்டாங்க, பட் இங்கே வந்து நிறையா டைம் வந்து இதை ரைட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ஸோ அடுத்ததாக வந்து உள்ளே போகிறதுக்கு எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. உள்ளே வந்து மரண கிணறு இருக்குன்னு சொல்கிறாங்க. மரண கிணறுக்குள்ளே ரெண்டு காரு, பைக்கு இதெல்லாம் வந்து உள்ள ரைடு போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லும் போதே வந்து ரொம்ப பயமாக இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாத்தீங்க இல்லையா, எப்படி ஃபீல் ஆச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூப்பரா பண்ணாங்க.
செமையா போணுச்சு.
நல்லா இருந்துச்சு.
வேற லெவல்ல இருந்துச்சு.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
வேற லெவல்.
செம த்ரில்லிங்கா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
மிகவும் அற்புதம்.
இருந்துச்சு உள்ள மரண கிணறு.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
வேற லெவல் சிஸ்டர்.
செமங்க, செம ஒர்த்து. வேற லெவலுங்க. மரண மாசு,
மரண மாசு.
ஹாய், மரண மாசம் இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
பயமா இருந்துச்சா, த்ரில்லிங்கா இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு? ஃபுல்லா ஷேக் ஆயிட்டு இருந்துச்சு.
ஷேக் ஆகுச்சு ரொம்ப.
நல்லா இருந்துச்சு, மாசா இருந்துச்சு.
பைக்கெல்லாம் போகும்போது எப்படி இருந்துச்சு? கார் போகும்போது இன்னும் வந்து ஃபாஸ்டா
நிற்கிறப்போ கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு.
இது நல்லா இது இருந்துச்சு.
ஸோ எல்லாரும் சொன்னதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்துச்சு, எல்லாருமே பயமாக இருந்துச்சு, பட் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இதே மாதிரி த்ரில்லிங்கான ஃபீலை நீங்களும் வந்து ஃபீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ரோபோட்டிக் அனிமல் எக்ஸிபிஷனுக்கு வாங்க. ஸோ டேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா செப்டம்பர் 8 வரைக்கும் நம்மளோட எக்ஸிபிஷன் அவைலபிளாக இருக்குது. ஈவினிங் 4:30லேருந்து நைட் 9:30 வரைக்கும் நம்மளோட எக்ஸிபிஷன் அவைலபிளாக இருக்கும்.
விட இந்த வருஷம் இங்கே போட்டது ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைகள் எல்லாம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு. அது மாத்திரம் இல்லை, முன்னாடி என்ட்ரன்ஸ் செமையாக இருக்கு. எல்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக காமிக்கிறதுக்கு ஒரு நல்லா என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கு. நல்லா இருக்கு.
ஸோ இப்போ தான் ஜெயிண்ட் வீலில் போயிட்டு வந்திருப்பீங்க போல.
வாங்க, பிரேக் டான்ஸ்ல போனோம்.
பிரேக் டான்ஸ் போனீங்க. ஸோ எப்படி இருந்துச்சு?
நான் போகல, இவங்க ரெண்டு பேர் தான் போனாங்க. இவங்க கிட்ட கேளுங்க.
சூப்பராக இருந்ததுங்க, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஸோ அந்த சைடு வந்து அந்த மரண கிணறு எல்லாம் ட்ரை பண்ணீங்களா?
பார்த்தோம், அதுவும் பயங்கரமாக இருந்தது. ஆமாம், நாங்கள் இப்போ தான் பார்த்துட்டு இங்கே வந்து வந்தோம், சூப்பராக இருக்குது.
ஸோ ஃபன் கேம்ஸ் எல்லாம் இங்க ரொம்ப
இந்த மாதிரி நான் இது வரையும் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் தடவை பார்க்குறேன். சூப்பராக இருந்தது, பயங்கரம்
சூப்பரா இருந்ததுங்க.
ஓகே, நிறைய ரோபோட்டிக்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் வெளியில வச்சிருக்காங்க இல்லையா?
எல்லாம் பார்த்தாங்க, எல்லாம் அருமையாக இருக்குது, அருமையாக பண்ணி
ரியலிஸ்டிக்கா பண்ணிருக்காங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நாங்கள் அதுக்கு தான் ரெண்டு கிட்டத்தட்ட 3-4 தடவை வந்துட்டோம் நாங்கள் இங்கே.
ஓ, இது ஃபோர்த் டைம்.
நாங்கள் 4 தடவை வந்துட்டோம், நாளைக்கு வர போகிறோம்.
நாளைக்கு வரீங்க. நீங்க சொல்லுங்க.
நல்லா இருந்தது. அந்த மரண கிணறு தான் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. அவங்க பயங்கர அவங்களோட உயிரவே பணைய வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. அந்த மரண கிணறு சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் பிரேக் டான்ஸ் சூப்பரா இருக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா இருக்கு.
இல்லையா?
சூப்பர். நாங்க துபாயில இருந்து வெக்கேஷனுக்காக வந்தோம் பாட்டி வீட்டுக்கு. இங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்றோம், என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு, நல்லா இருக்கு.
என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு. நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
ஜெயின் வீல்.
ஜெயின் வீல் தான் பிடிச்சிருந்துச்சு.
ஜெயின் வீல் தான் ரொம்ப பெருசா இருக்கு.
நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, ஃபாரஸ்ட் தீம்ல ரியலிஸ்டிக்கா வச்சிருக்காங்க இல்லையா? அதை பத்தி சொல்லுங்க. சில்ட்ரனுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும் அது, அதை பத்தி சொல்லுங்க.
யா, சில்ட்ரன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அந்த சவுண்டு கேட்டுட்டு ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டு ரொம்ப கத்துனாங்க. எங்களுக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்தது, ஜாலியா இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப ஃபேவரட், இருக்கிறதுலே ஃபேவரட் எக்ஸிபிஷன் தான் இதான்.
இல்லை, குட்டீஸ்க்கு வீக்கெண்டுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல expo தான், நல்லா ஒர்த்தியாக தான் இருக்குது. குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நீங்க என்ன கேம் விளையாடுனீங்க?
என்னங்க?
நீங்க என்ன கேம் விளையாடுனீங்க?
அடுத்தது கெயின் வெயில் போகணும், வெயிட்டிங். இதை முடிச்சு கப்பன் சாசர் முடிச்சுட்டு இனி அங்கே போகலான் இருக்கிறோம்.
நீங்க எக்ஸைட்டடா இருக்கீங்களா ஜெயின் வீல்ல போறதுக்கு?
குழந்தைங்க எக்ஸைட்டாக இருக்காங்க, அவங்க சந்தோஷமாக தான் நாங்கள் சந்தோஷம்.
நீங்க நிறைய அனிமல்ஸ் எல்லாம், நிறைய ரோபோட்டிக் அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் பாத்தீங்களா?
கண்டிப்பாக சாட்டர்டே ஈவினிங்னா இன்றைக்கி டிவிக்கு முன்னாடி தான் உட்காந்துருப்பாங்க. ஸோ இது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க குழந்தைங்க.
ஹாய், உங்க பேரு?
சங்கீதாங்க.
ராம்குமார்.
எங்க இருந்து வரீங்க?
சென்னிமலையிலிருந்து வரோம்.
ஓகே, சென்னிமலையில இருந்து வரீங்க. உள்ள வந்து இப்பதான் கோஸ்ட் ஹவுஸ்ல போயிட்டு வெளியே வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
நான் இப்பதான் போயிட்டு வந்தோம், ஃபர்ஸ்ட் டைம் போறேன். ஆனா கொஞ்சம் த்ரில்லிங்கா இருந்துச்சு. இந்த சைடு வரும்போது மட்டும் ஒருத்தங்க வந்து பயன்படுத்தினா ரொம்ப இதா இருந்துச்சு.
வீட்டில் நம்மளே பயமுறுத்தினாங்க, இப்போ உள்ள கூட்டிட்டு போய் அவங்கள பயமுறுத்தி கூட்டிட்டு வந்தாச்சு.
ஓகே, அவங்க உங்களுக்கு இது பயமா இருக்கோ இல்லையோ, இவங்க பயப்படுறதா உங்களுக்கு எச்சா பயமா இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, உள்ள வரமாட்டேன்ட்டாங்க. வெளியே வரும்போது கண்ணை மூடிட்டு கத்திக்கிட்டே வெளியே வராங்க.
ஐயோ, சரி, அப்படி உள்ள என்னதான் இருக்கு?
உள்ள நிறைய த்ரில்லிங்கான இருக்கு.
என்ன இருக்கு உள்ள, என்ன வச்சிருக்காங்க?
கோஸ்ட் பத்தினது எலும்புக்கூடு, அப்புறம் 2-3 பசங்க இருக்காங்க பயமத்துன்னு உள்ள இருந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பின்னாடி வந்து கத்தும் போது நம்மளுக்கு பயமா இருக்குது. இவங்க எச்சா பயந்துட்டாங்க, அவ்வளோதான்.
ஓ, திடீர்னு வந்து அந்த எலும்பு கூடலாம் வர மாதிரி செட் பண்ணிருக்காங்களா?
அதுமாரி செட் பண்ணியிருக்காங்க. லைட் செட்டிங்கு, சவுண்ட் எஃபெக்ட்டு, அதனால எல்லாம் கொஞ்சம் பயந்துக்கிறாங்க.
ஓகே, ஓவராலா எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஒய்ஃப் இருக்கிறவங்க கன்ஃபார்ம் கூப்பிட்டு வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுங்க. ஹஸ்பண்ட் எல்லாம் சந்தோஷப்படுவாங்க.
உங்களை பயமுறுத்தி பாக்குறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா எப்பவுமே நீங்க தானே பயமுறுத்திட்டு இருக்கீங்க. அதனால இன்னைக்கு அவர் வந்து ஒரு சேஞ்சுக்கு வந்து அவர் ஜாலியா இருக்காரு.
பழி வாங்கியாச்சு எப்படியோ கூட்டிகிட்டு போய்.
சொல்லுங்க, இப்பதான் அந்த கேம் எல்லாம் விளையாடிட்டு வந்தீங்க. என்ன கேம் விளையாடுனீங்க இப்போ?
நாங்கள்
கப் அண்ட் சாசர் விளையாடுனீங்க, எப்படி இருந்துச்சு?
நல்லா எக்ஸைட்டிங்காக இருந்தது.
அங்க உட்காந்துட்டு தலையை புடிச்சிட்டு குமிஞ்சிட்டு உட்கார்ந்துருந்த மாதிரி இருந்துச்சு. அது நீங்க தானே? தலை சுத்துச்சா?
இல்லை,
அது வேற யாரோ. ஓகே, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எப்படி ஜாலியா இருந்துச்சா?
என்ஜாயிங்காக இருந்துச்சு.
இங்க இருக்க கேம்ஸ்லயே உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
Giant wheel.
Giant wheel தான் பிடிச்சிருந்துச்சு. அந்த மரண கிணறு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, அது போய் ட்ரை பண்ணீங்களா?
இல்லை, ட்ரை பண்ணல, இன்னும் இனிமேல் போகிறோம்.
ஹாய், உங்க பேரு?
மஞ்சு.
பாப்பா பேரு?
சாஷினி.
ஓகே, எங்க இருந்து வரீங்க?
அங்கே பெருந்துறை தாங்க.
பெருந்துறையில இருந்து வரீங்க. ஸோ இன்னைக்கு வந்து எக்ஸிபிஷன் நம்மளோட பெருந்துறையில ஃபர்ஸ்ட் டைமா பிரம்மாண்டமா போட்டிருக்காங்க இல்லையா? எவ்வளோ ஜாலியா இருக்கு, எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க?
சூப்பராக இருக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லா கேம்ஸுமே ட்ரை பண்ணீங்களா?
நான் எல்லாமே போனோங்க.
எல்லாமே ட்ரை பண்ணீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கேம்னா என்ன சொல்லுவீங்க?
இது கொலை கப்பன் சாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, அந்த மரண கிணறுன்னு சொல்றாங்க இல்லையா, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. எல்லாருமே சொன்னாங்க மரண கிணறு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு, செம்மையா இருக்குன்னு சொல்லி. அது ட்ரை பண்ணீங்களா?
இல்லை, இனிமேல் தான் போகணும் நாங்கள்.
ஸோ ரோபோட்டிக் அனிமல்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க.
இருந்ததுங்க. ம்.
இன்னைக்கு டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் இந்தியா ஃபுல்லா எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட முக்கியமான இங்கே பெருந்துறையில நம்மளுக்கு நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பில்லரா இருக்கக்கூடிய டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸோட நிறுவனர் நம்ம கூட இருக்காங்க. வாங்க உங்ககிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சொல்லுங்கள். இந்த டிஜே அம்யூஸ்மெண்ட் பாலக்காடு, நம்ம Kerala base, all Indian exhibition. இந்த பெருந்துறையில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 12 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம், சக்ஸஸ் ஆன. அதுக்கப்புறம் இடம் இப்போ தான் அமையன. இது வந்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி, குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி பிரம்மாண்டமாக ஒரு போட்டிருக்கோம்.
ஓகே, நான் கேட்ட வரைக்கும் எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பரான ஃபீட்பேக் தான் கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸிபிஷன் ரொம்ப செம்மையா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அது எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் ஆகுது?
அது இது என்ன சொல்கிறது, நம்ம ஓனரே அந்த மாதிரி. அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே இதிலிருந்து வந்தவங்க. இதை லைஃபே, அவரோட லைஃபே இதுதான், மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி. இது வந்து இப்போது மதுரையில் இந்த மாதம் கடைசியில் டைட்டானிக் எக்ஸிபிஷன் சொல்லிட்டு போட போகிறோம். ஒசூரில் இருக்க குணா கேவ் சொல்லிட்டு பிரம்மாண்டமான அந்த மூவி பற்றியே அந்த மாதிரி பெரிய பெரிய பொருட்காட்சி அங்கே முடிஞ்சாச்சு. அதே மாதிரி தாஜ்மஹால் பெரிய ஒரு குரூப்பே இருக்குது. நம்ம டிஜே அம்யூஸ்மெண்ட் சொல்லிட்டு பெரிய குரூப்பே இருக்குது. இதுக்காக ஒரு 300 ஃபேமிலி வாழ்கிற மாதிரி, அவர் சார்பாக ஒரு 300 ஃபேமிலி வாழ்கிற மாதிரி இருக்குது.
Thank you so much. நம்ம மக்கள்லாம் வெளியில, பெருந்துறை மக்கள்லாம் இன்னும் நம்ம எக்ஸிபிஷனுக்கு வராதவங்களாம் இன்னும் வெளியில டிவியில, நம்ம டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது வந்து பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும் என்னென்ன இது போட்டுருக்கு. இந்த முன்னாடியே பாருங்க, பெரிய பிரம்மாண்டமான ராட்சசா அந்த பெரிய இதே போட்டுருக்கு, அவங்களுக்கு தெரியும். அதை விட உள்ள ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜங்கிள் மாதிரி செட் பண்ணி மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணியிருக்கு. அது பெரியவருக்கு கிடையாது, சின்னவருக்கு கிடையாது, எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணியிருக்கு.
ஓகே, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அட் the same time எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா எல்லாமே ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு. அந்த அனிமல்ஸ், ரோபோட்டிக் அனிமல்ஸா இருக்கட்டும், மற்ற ஃபன் கேம்ஸா இருக்கட்டும், எல்லாமே ஜாலியா இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எதை பேஸ் பண்ணி இந்த ஐடியா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க?
அது வந்து நம்ம இது இப்போ இந்த முதல்ல சர்க்கஸ்ல எல்லாம் அனிமல்ஸ் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் பேன் பண்ணியாச்சு. அதனால ஓனரு அவரோட ஐடியில நம்ம வீட்டில் கம்பெனி இருக்கு, வீட்டில் கம்பெனி கேரளாவில் வந்து இதோட டிஜே அம்யூஸ்மெண்ட் கம்பெனி இருக்கு. அது வச்சு செஞ்சு இது மாதிரி 3 செட்டே இருக்கு. ஆல் இந்தியா நடந்துகிட்டே இருக்கு work.
Thank you so much. இவ்வளோ நேரம் நம்ம உள்ள வந்து நிறையா வந்து அனிமலோட எக்ஸிபிஷன்லாம் பார்த்தோம். எல்லா ரோபோட்டிக் அனிமலுமே பயங்கரமா இருந்துச்சு இல்லைங்களா? உள்ள வந்து கரடி இருந்துச்சு, லயன் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான அனிமல்ஸோட ரோபோட்டிக் எக்ஸிபிஷன் உள்ள வச்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிட்ஸ் எல்லாம் வந்தால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் மரணக்கிறன்னு வேற உள்ள இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அது வந்து எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்பவே த்ரில்லிங்காகவும் பயமாவும் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய இடம் DJ amusement presents robotic animal exhibition தான். ஸோ நம்மளோட இந்த எக்ஸிபிஷன் பார்த்துட்டிங்கன்னா பெருந்துறையில சென்னிமலை ரோட்ல செந்தூர் மஹாலுக்கு ஆப்போசிட்லேயே அமைஞ்சிருக்கு. நம்மளோட எக்ஸிபிஷன் பார்த்துட்டிங்கன்னா செப்டம்பர் 8 வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஈவினிங் 4:30ல இருந்து 9:30 வரைக்கும் உங்களுக்கு எக்ஸிபிஷன் அவைலபிளா இருக்கு. ஸோ 5 ஹவர்ஸ் வந்து நீங்க உங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு செம்மையான பிளேஸ்னா நம்மளோட ரோபோட்டிக் அனிமல் எக்ஸிபிஷன் தான். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பா நம்மளோட அனிமல் எக்ஸிபிஷனுக்கு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. நிறைய அம்யூஸ்மெண்ட்ஸ் ரைட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. இதோட நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு ஷோல வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பை, see you.
வேற லெவல்.
செம த்ரில்லிங்காக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சுங்க.
மிகவும் அற்புதம்.